வணக்கம். இன்னைக்கு பொருட்பாலில் அரசியலில் இடுக்கண் அழியாமை அந்த அதிகாரத்தில் நான்காவது குறள். மடுத்த வாயெல்லாம் பகடன் நான் உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்து. மடுத்த வாயெல்லாம் பகடன் நான் உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்து. இதில் சில வார்த்தைகளுக்கு வந்து பொருள் புரிஞ்சிட்டோம்னா ரொம்ப குறள் சுலபமாக புரியும். மடுத்த அப்படின்னு ஒன்று வருது. மடுத்த வாயெல்லாம் அப்படின்னா எல்லா வகையிலும் எல்லா திசைகள்லேருந்தும் அப்படின்னு சொல்லாமல், அல்லது நிறைய அப்படின்னு, இல்லை வந்து நமக்கு வந்து சொல்ல தெரியாத இடத்துல இருந்தெல்லாம் அப்படி எல்லா பக்கத்துலேருந்தும் வருது அப்படின்ற மாதிரி தான் நிறைய வருது அப்படிங்கிறது தான் அதனோட பொருள். பகடன் நான் அப்படின்னா பகடு போன்றவன் அப்படின்னு அர்த்தம். பகடுன்னா என்னன்னு தெரியும். பகடுன்னா எருது, இந்த வண்டி இழுக்குது இல்லைங்களா, அந்த எருது. உற்ற அப்படின்னா அவனுக்கு நேர்ந்த, இடுக்கன்னா துன்பம், இடர்பாடுனாலும் துன்பம். ஓகேவா? இப்போ பாருங்கள், மடுத்த வாயெல்லாம் பகடன் நான் உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்து. இங்கே பகடு அப்படின்ற ஒரு விலங்கு இருக்குது. பகடன்னான் அப்படின்னா அந்த விலங்கை போன்ற உழைக்கக்கூடிய ஒரு மனிதன். அந்த ரெண்டு பேருமே இங்கே வந்து சொல்லப்படுறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் மடுத்த வாயெல்லாம் அப்படிங்கிறது அடைமொழி. அதாவது அவங்க ரெண்டு பேருக்கும் வரக்கூடிய துன்பங்கள், அந்த எருதுக்கும் வரக்கூடிய துன்பங்கள், அந்த மனிதனுக்கு வரக்கூடிய துன்பங்கள், அப்படி ரெண்டு பேருக்கும் அந்த மடுத்த வாயெல்லாம் வந்து பொது. சரியா? இப்போ முதல்ல எருது பார்ப்போம். அதாவது பொருள் வந்து என்னென்னா, பகடு ஒருத்தனுக்கு எல்லா திசையிலேருந்தும் துன்பங்கள் வந்தாலும் அவன் வந்து மேலும் மேலும் முயற்சி செய்வானே ஆனால் அந்த துன்பம் தான் துன்பப்படும். இடர்பாடு இடர்பாடு உடைத்தல் உடையது அப்படின்னு. அதாவது முதல் குறளை பார்த்தோம் இல்லைங்களா, இடும்பைக்கு இடும்பை படுப்பர் அப்படின்னு, அதே பொருள் தான் இங்கேயும். துன்பம் தான் துன்பப்படும், அவன் துன்பப்பட மாட்டான் அப்படிங்கிறது. அது ஏன் துன்பப்பட மாட்டான் அப்படின்னா அதுக்கு வந்து அந்த எருதை வந்து உதாரணம் காட்டுறாரு. அதை வந்து நீங்கள் ஒரு க கற்பனை பண்ணி பாருங்கள். ஒரு வண்டி, அந்த வண்டியில் வந்து ஒரு எருது பூட்டப்பட்டிருக்கு. அந்த எருது வந்து வண்டியை இழுத்துட்டு போகுது. ஆனால் அந்த நிலம் வந்து ஒரே மாதிரியாக இருக்காது இல்லைங்களா. சில சமயம் வந்து ஒரு அந்த சாலை வந்து நல்லாயிருக்கும், சில சமயம் வந்து மேடு பள்ளமாக இருக்கும், அந்த குண்டும் குழியுமாக இருக்கும், சில சமயம் சேறு இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும்போது சில சமயம் இந்த சேற்றுல போய் இந்த வண்டி சக்கரம் கூட அப்படி அழிஞ்சிடும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் ஆகிடும். ஆனாலும் அந்த எருது வந்து வண்டி வந்து பிரச்சனை வந்துருச்சுன்னு விட்டுட்டுலாம் போகவே போகாது பாருங்கள். கஷ்டப்பட்டு எப்படியாவது வண்டி இழுத்துரும். அதை வந்து நம்ம தமிழ் புலவர்கள் வந்து பார்த்து பதிவு பண்ணியிருக்காங்க பாருங்கள். அது என்னென்ன பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த எருது முதல்ல வந்து நேராக போகாமல் அந்த வண்டி கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு பக்கமாக சாஞ்சு போகுமாமா. அதுக்கப்புறம் இந்த தலையை குனிஞ்சு அந்த மூக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து அப்படி கீழே குனிஞ்சு தரையில் வச்சு முட்டி இது பண்ணுமா. அப்படியே முடியல அப்படின்னா காலை வந்து மடித்து போட்டு அந்த வண்டியை இழுக்குமாமா. இப்படி எல்லாம் வந்து அப்படி ஒரு முயற்சி பண்ணி எப்படி அந்த வண்டியை வந்து அங்கேருந்து இழுத்து வெளில கொண்டு வந்து அது எங்கே போகணுமோ அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்தணும். அது போல் அந்த எருது போல் முயற்சி உடையவன் உற்ற இடுக்கண்.
அவனுக்கு வரக்கூடிய துன்பம் வந்து அவனுக்கு வந்து ஒரு துன்பத்தையும் கொடுக்காது, அந்த துன்பம் தான் துன்பப்பட்டு போகும் அப்படின்னு சொல்கிறார். ஏன் அப்படின்னா இவனுடைய உழைப்பு வந்து அவனுக்கு எத்தனை சவால்கள் வந்தாலும் அதை எல்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு அவன் வந்து முன்னேறிடுவான் அப்படிங்கிறது தான் அதில் பொருள். நமக்கான மெசேஜும் வந்து அதுதான். என்ன, நம்ம வந்து என்ன சவால்கள் வந்தாலும் சோதனை வந்தாலும் நம்மளோட உழைப்பை மட்டும் எப்பவும் கைவிட்டுற கூடவே கூடாது. நம்ம அந்த உழைப்பு அப்படின்ற ஒரு ஆயுதம் நம்முடைய கையில் இருந்தது அப்படின்னா எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சமாளித்து வெற்றி பெற முடியும். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.